Hello friends, welcome back to Sivakami Nilaya. இன்னைக்கு நம்ம சேனல்ல பௌர்ணமி விரத பூஜையை தான் பார்க்க போறீங்க. நான் வந்து எங்க வீட்டுல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மகாலட்சுமி பூஜையும் குலதெய்வ வழிபாடும் செய்வேன். இந்த பூஜையை நான் எப்படி செய்வேங்கிறத தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ், என்னோட வீடியோஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த பௌர்ணமி பூஜைங்கிறது நாம மாலை நேரத்துல தான் செய்யணும். முழு நிலவு வந்ததுக்கு அப்புறம் தான் நாம இந்த பூஜையை செய்யணும். 7 மணி அளவுல நம்ம செய்யும் போதுதான் அந்த முழு நிலவை நாம பார்க்க முடியும். இந்த பௌர்ணமி நாள்ல இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, முக்கியமா பெண் தெய்வ வழிபாடுகள் செய்யணும். பெண் தெய்வம் எந்த தெய்வமா இருந்தாலும் நாம இந்த நாள்ல விரதம் இருந்து பூஜை செஞ்சு வழிபடலாம். சாதாரண நாட்களை விட பௌர்ணமி நாள்ல நாம விரதம் இருந்து செய்யும் பூஜை வழிபாட்டுக்கு எப்பவுமே பலன்கள் அதிகம். பௌர்ணமி நாளே அம்பிகை வழிபாடு ரொம்பவும் சிறந்தது. அதுலயும் இந்த பௌர்ணமி வந்து செவ்வாய்க்கிழமையில வந்ததுனால இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாவே இருந்துச்சு. நான் வந்து அம்மனுக்கு படைக்கிறதுக்காக சக்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணிருந்தேன். பால்ல அரிசி நல்லா வெந்து குழஞ்சு வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை பாகு எடுத்து ஊத்தி நல்லா பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இது கூட முந்திரி திராட்சை வறுத்து போட்டு இறக்கி வச்சுட்டேன். வெள்ளத்தால செஞ்ச எந்த ஒரு நெய்வேத்தியமும் அம்மனுக்கு ரொம்பவும் பிடிக்கும். முடிஞ்சவங்க இந்த மாதிரி சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா 2 வெள்ளை துண்டு வச்சாலே அம்பிகை சந்தோஷமா ஏத்துப்பா. பூஜை பண்றதுக்கு முன்னாடி நாம அம்மனை அமர்த்துறதுக்கு அந்த இடத்த முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தப்படுத்திட்டு அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சளும் பச்சை கற்பூரமும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கலந்து அதை வந்து தடவிக்கோங்க. கோமியம் இருந்தா தெளிச்சு விட்டுக்கலாம், ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டுல இருக்கிற தரித்திரம், பீடை இது எல்லாமே விலகிடும். மஞ்சள் தடவிட்டு நாலா பக்கமும் குங்குமம் பொட்டு வச்சிருங்க. இந்த மாதிரி நாம மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டு வச்சுட்டாலே அந்த இடம் முழுவதும் பரிசுத்தமாயிடும். இதுக்கு மேல நாம லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச தாமரை பூ கோலம் போட்டு அது மேலதான் நாம அம்மனை அமர்த்தணும். எந்த குறையும் இல்லாம நம்ம குடும்பம் சீரோடும் சிறப்போடும் இருக்கணும்னா அவளுடைய கடாட்சம் இருந்தாதான் நம்ம வீட்டுல சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும்னு சாஸ்திர நூல்லயே சொல்லப்பட்டிருக்கு. மணப்பலகை மேல சுத்தமான துணி விரிச்சு நாம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். நான் வந்து லட்சுமி தாயாரோட படம் வச்சு வழிபட போறேன். அதனால அந்த படம் வைக்கிறதுக்கு முன்னாடி 3 கைப்பிடி அரிசி எடுத்து நான் அந்த இடத்துல போட்டுக்கிறேன். அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம் போட்டுதான் நம்ம தாயாருடைய படத்தை வைக்கணும். படத்தை நம்ம மணப்பலகை மேல வைக்கிறதுக்கு முன்னாடியே தொடச்சு சுத்தப்படுத்திக்கணும். வழிபாட்டுக்கு வச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த படத்தை துடைக்கிறதுங்கிறது சரியான முறை இல்ல. இதுக்கப்புறம் நாம மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா அம்மனை அலங்காரம் பண்ணிக்கணும். மஞ்சள் குங்குமம் நாம அந்த அம்மனுக்கு வைக்கும் போது மனம் முழுக்க நல்ல சந்தோஷமா மனசுல நல்ல பக்தியோட நாம இதை வைக்கணும். லக்ஷ்மி தாயாருக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுங்கிறதே ஒரு குடுப்பினை தான். அந்த குடுப்பினை நமக்கு கிடைச்சிருக்குன்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அப்படிதான் நான் எப்பவுமே நினைப்பேன். அம்மனை அலங்காரப்படுத்துறதுங்கிறது எனக்கு வந்து ரொம்பவும் பிடிச்ச விஷயம். ஏன்னா அந்த அம்பிகையோட முகத்துல இருக்கிற அழகை பார்க்கும் போதே நமக்கு இன்னும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அழகுபடுத்தி நாம பார்க்கணும்னு தான் நினைப்போம்.
லக்ஷ்மி பூஜைக்கு எப்பவுமே தாமரை பூ இருக்கணும். தாமரை பூ கிடைக்கல, அதனால நான் வந்து செவ்வரளி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வந்து மாலையா கட்டி நான் வந்து அம்பிகைக்கு சாத்திருந்தேன். இதை தவிர நாம வாசனையுள்ள எந்த பூ வேணாலும் அம்பிகைக்கு போடலாம். ஆனா நம்ம கையார பூ கட்டி அதை அந்த அம்மனுக்கு சாத்தும் போது அதுல இருக்கிற சந்தோஷமே தனி. எந்த பூவா இருந்தாலும் தெய்வங்களுக்கு போடும்போது அதுக்கு முன்னாடி நாம அதுல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். மகாலட்சுமி படம் எல்லார் வீட்லயுமே இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு படம் வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. அந்த படமும் வந்து எப்படி இருக்கணும்னா, அம்பிகை வந்து இந்த மாதிரி பத்மாசனத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டு பக்கமும் யானைகள் வந்து அம்மன் மேல கும்பத்துல இருந்து தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி படம் வந்து ரொம்பவும் விசேஷம். நான் வந்து ஜவ்வாது லிக்விட் வாங்கி வச்சிருக்கேன். இந்த பலகை மேல இருக்கிற துணியில நம்ம கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டோம்னா பூஜை செய்யும் போது நல்ல ஒரு வாசனையா இருக்கும். அடுத்து நான் எப்பவுமே சொல்றதுதான், விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனம் வச்சுதான் நாம விளக்கு வைக்கணும். இன்னைக்கு நான் வந்து அம்மனுக்கு வெள்ளி விளக்கு ஏத்த போறேன். அதனால தட்டும் பாத்தீங்கன்னா நான் வந்து வெள்ளி தட்டு தான் வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் பச்சரிசி, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் போட்டு அது மேலதான் நாம விளக்கு வைக்க போறோம். என்கிட்ட இருக்கிற வெள்ளி விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு. இதுல ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா யானை இருக்கும். நிறைய பேரு காமாட்சி அம்மன் விளக்கா இந்த விளக்கை தான் வீட்டுல ஏத்திட்டு இருப்பீங்க. இந்த விளக்குல நாம தீபம் போட்டு அந்த அம்மனுக்கு தூப தீப ஆராதனை காட்டி நமக்கு இருக்கிற தேவைகளை வேண்டி நாம அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கும் போது அது அத்தனையும் நடக்கும்ங்கிறது ஐதீகம். அதை அடுத்து விநாயகர் சிலை இருந்தா வைக்கலாம். இல்லைன்னா மஞ்சளால பிள்ளையார பிடிச்சு ஒரு வெற்றிலை வச்சு அது மேல அக்ஷதை போட்டு அந்த மஞ்சள் பிள்ளையார வைக்கணும். அடுத்தது இந்த பௌர்ணமி நாள்ல நம்ம முக்கியமா நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கணும். குலதெய்வத்துல பெண் தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த தெய்வத்தை இந்த நாள்ல நம்ம நம்ம வீட்டுல கலசமா வச்சு நம்ம வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய அருளாசி நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். வெள்ளி சொம்பு நிறைய வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதுல வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு பூ வச்சுக்கணும். பெண் தெய்வமா இருக்கிறனால நம்ம வந்து சிகப்பு நிற பூ ஒன்னாவது வச்சுக்கணும். இதுல இது மேல வாசனை உள்ள மல்லிப்பூவை சுத்தி விட்டுட்டோம்னா நம்ம குலதெய்வ கலசம் ரெடி ஆயாச்சு. இந்த கலசம் வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு வெற்றிலை வச்சு அது மேல அக்ஷதை போட்டிருக்கேன். இது மேலதான் நம்ம வந்து கலசத்தை வைக்கணும். இந்த பௌர்ணமி நாள்ல வந்து நம்ம குத்து விளக்கு கட்டாயமா ஏத்தி வைக்கணும். என்கிட்ட இருக்கிற சின்ன வெள்ளி குத்து விளக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பொதுவாகவே நம்முடைய கர்ம வினைகள் நீங்காம நமக்கு எந்த ஒரு நற்பலனும் கிடைக்காது. அந்த கர்ம வினைகள் நீங்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னு கேட்பீங்க. தீபங்களை நாம ஏத்தும் போது தெய்வங்கள் வந்து நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி நாம கேட்ட பலன்களை நமக்கு தருவாங்கிறது சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. நாம ஏத்தக்கூடிய தீபங்கள் தான் நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியது. அந்த மாதிரி ஏத்தக்கூடிய ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கு. அதுல வெள்ளி விளக்குக்கு பாத்தீங்கன்னா, வெள்ளி விளக்கு நாம வீட்டுல ஏத்தி வைக்கும் போது திருமகள் அருள் உண்டாகும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்தையுமே நீக்கி பண கஷ்டம் முதல் மன கஷ்டம் வரை எல்லாத்தையுமே போக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியதுதான் இந்த வெள்ளி விளக்கு. தங்கத்தை விட வெள்ளி உலோகத்துக்கு வந்து லட்சுமி கடாட்சத்தை அதிகமா ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அதனாலதான் லட்சுமி தாயாருக்கு வெள்ளி விளக்குல நெய் ஊற்றி விளக்கேத்தணும்னு சொல்லுவாங்க. அம்மனுடைய விக்கிரகம் வைக்கிறதுக்காக நான் வந்து கீழே அரிசி பரப்பியிருக்கேன். அதுல தாமரை பூ கோலம் வரைஞ்சு ஒரு மனை வச்சு இது மேலதான் வந்து அம்மனை அமர்த்திருக்கேன்.
எப்பவுமே அம்பிகை வழிபாடு செய்யும் போது முக்கியமா முதல் வேலையா மஞ்சள் குங்குமம் எடுத்து அம்மனுக்கு முன்னாடி வச்சிடணும். நல்ல தாழம்பூ குங்குமமா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. குலதெய்வ விளக்குக்கு ஒரு தட்டுல அக்ஷதை போட்டு விளக்கு வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். நம்ம மனம் சாந்தமா இல்லைனாலும் குழப்பமான ஒரு மனநிலையில நாம இருந்தாலும் மனம் சார்ந்த எல்லா ஒரு குழப்பங்களுக்கும் தீர்வு காண நாம சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். அந்த சந்திர பகவானை நாம இந்த முழு நிலவு இருக்கிற பௌர்ணமி நாள்ல விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது நல்ல ஒரு முழு பலனை கொடுக்கும். அதுக்கு ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி நான் விளக்கு வச்சிருக்கேன். கஜலட்சுமி விளக்குல நெய் ஊத்தி ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை தூளாக்கி போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஜவ்வாதையும் கலந்துக்கலாம். தெய்வீக மனம் கொண்ட இந்த ஜவ்வாது நம்ம வீட்டுல கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருள். நல்ல வாசம் இருக்கிற இடத்துலதான் மகாலட்சுமி வாசம் செய்வதா ஐதீகம் இருக்கு. அதனால இந்த பூஜை மேடை மேல கொஞ்சம் ஜவ்வாதை தூவி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு தெய்வீக மனமா இருக்கும். சந்திர பகவானுக்கு உகந்த நிறம் வெள்ளை. அதனால நான் வெள்ளை நிற மல்லிப்பூவை அவருக்கு உண்டான விளக்கு மேல வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் பாத்தீங்கன்னா தாமரை தண்டு திரி கொண்டு தீபம் ஏத்த போறேன். கடவுளுக்கு சில குறிப்பிட்ட திரியை கொண்டு விளக்கேத்தும் போது சில விசேஷமான பலன்கள் உண்டுன்னு ஞான நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த திரி கொண்டு விளக்கேத்துறதுனால நம்முடைய முன்வினைகள் எல்லாமே தீரும். நாம நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். நம்ம வீட்லயும் ஆகட்டும் வேலை செய்யற இடத்துலயும் ஆகட்டும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கெல்லாம் ஏத்தும் போது நம்ம நேரடியா தீக்குச்சியை வச்சு விளக்கு ஏத்தக்கூடாது. ஒரு அகல் விளக்குல ஏத்திக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு திரி தீபத்தை கொண்டு ஏத்திட்டு அதுக்கப்புறம் நாம இது மூலமா அந்த தீபத்தை ஏத்தணும். நாம மகாலட்சுமிக்கு விளக்கேத்தும் போது ஸ்ரீங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் நாம விளக்கேத்தணும். இது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பீஜ மந்திரத்துக்கு செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய குடும்பத்திற்கு பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாத்தையுமே தேடி தரக்கூடிய சக்தியும் இதுக்கு உண்டு. விளக்கேத்தி எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நாம அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல பிள்ளையாருக்கு நாம அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் சிறப்பு. 108 பெயர்களை கொண்ட விநாயக அஷ்டோத்திரத்தை சொல்லி விநாயகருக்கு நாம அக்ஷதை பூக்களை கொண்டு அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்முடைய பெண் குலதெய்வத்தோட பெயரை 3 முறை உச்சரிக்கணும். அதை தொடர்ந்து மஞ்சள், குங்குமம், அக்ஷதை போட்டு பூவும் போட்டு அர்ச்சனையும் செஞ்சுக்கணும். லக்ஷ்மி தாயாருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு நாம லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த எந்த ஒரு பொருளை வேணாலும் வச்சு நாம அர்ச்சனை செய்யலாம். நான் இந்த மாதிரி தாமரை பூக்களால அர்ச்சனை செஞ்சிருந்தேன். சிட்டி காஜலுன்னு சொல்ற சின்ன வளையல கொண்டு கூட நாம இந்த அர்ச்சனையை செய்யலாம். இல்லைன்னா நாணயத்தை கொண்டு கூட லக்ஷ்மி தாயாருக்கு நாம அர்ச்சனை செய்யலாம். அம்மனுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கொம்பு, 1 ரூபாய் நாணயம் வச்சு நாம வைக்கணும். கடவுளுக்கு நாம எத்தனை நைவேத்தியம் செய்தாலும் வெற்றிலை பாக்கு நாம வைக்காம விட்டுட்டோம்னா அந்த நிவேதனம் முழுமை அடையாது.
அதுக்கப்புறம் அம்மனுக்கு பிடிச்ச நைவேத்தியமான சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம். அதே மாதிரி சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு நைவேத்தியம்னு பாத்தீங்கன்னா கற்கண்டு, இல்லைன்னா பசும்பால் கூட நாம வைக்கலாம். அதுக்கப்புறம் நாம தூப தீப ஆராதனை காட்டி வழிபாட தொடங்கலாம். நல்ல வாசனை உள்ள தூபம் போடணும். தசாங்கம் ஏத்தி வைக்கலாம். சாம்பிராணி புகை போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி சாம்பிராணி போடும்போது லக்ஷ்மி தாயாருக்கு பிடிச்ச மருதாணி பொடியை போட்டு சாம்பிராணி போடுங்க. இந்த மாதிரி மருதாணி பொடி போட்டு நாம சாம்பிராணி தூபம் போடும்போது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைச்சு சகல சௌபாகியங்களையும் பெறலாம். தீப ஆராதனை எல்லாம் முடிஞ்சு அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம வீட்லயே நிரந்தரமா நிலையா நின்னு நமக்கு நல்ல ஒரு அருளாசியை வழங்கி சகல சௌபாகியங்களையும் வழங்குமாறு கேட்டுக்கணும். நான் வந்து மாதந்தோறும் வரும் பௌர்ணமி நாள்ல லக்ஷ்மி தாயாருக்கும் குலதெய்வத்துக்கும் நான் எப்படி வந்து வழிபாடு செய்வேங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு முறையான விளக்கம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே முறையை கடைபிடிச்சு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உங்க வீட்டுல இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். ஏதாவது கேள்விகள் இருந்தா எனக்கு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்றேன். இதோட இந்த வீடியோ பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.